மறைந்தும் மக்கள் மனதில் மறையாமல் இருக்கும் நடிகர் vijayakanth Madurai ராசி ஸ்டுடியோல தான் ஆரம்ப காலகட்டங்கள்ல புகைப்படம் எடுத்தாரு. அந்த புகைப்படம் தான் அவர் சினிமாவுக்கு வர காரணமா இருந்துச்சு. அந்த ராசி ஸ்டுடியோட உரிமையாளர் நம்மோட இருக்கிறார், அவர்கிட்ட பேசலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
அதாவது இவர் மாசுக்காசியாக இருந்த ஒருவர், சேனாஸ் ஃபிலிம்ஸ்ன்னு மதுரையில் இருந்தது, பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவர். அவர் வந்து சொல்லி இங்கே அனுப்பிவிட்டு, இந்த மாதிரி ஆசை தம்பின்னு ஒருத்தர் இருப்பார், நீ போய் ஒரு 7 8 ஸ்டில் எடுத்துகிட்டு வா, அதை வச்சு நம்ம சினிமாவில் கொடுத்து புது நடிகர்களை வச்சு ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். காரணம் என்னன்னா, அவர் வந்து பெரிய டிஸ்ட்ரிபியூட்டரு. அவர் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணார். அது எம்ஜிஆர் பதவிக்கு போயிட்டதுனால அந்த படம் சரியாக போகலை. முடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பதவிக்கு வந்துட்டார். அதனால் அவருக்கு அது படத்தில் அவருக்கு லாஸு தான். அவருக்கு அந்த காலத்தில் பெரிய தொகை லாஸு. அவர் கீழக்கிற பாய், அவர் கூட்டு குடும்பம். அதில் வந்து சினிமா தொழில் வேணாம்னு இருந்த காலத்தில் இவர் செஞ்ச தொழிலை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி இவருக்கு ஆஃபீஸு மேலக்கோரவாசலில் இருந்தது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேலக்கோரவாசலில். இவங்க இந்த கோஷ்டி பூரா விஜய் அந்த கோஷ்டி பூரா ஒரு 7-8 பேர் ஒரு கடை வாசல்லே வந்து தான் டெய்லி உட்காந்து வெட்டி அரட்டை அடிக்கிறாங்க. இது அதில் அவராக வந்து தற்செயலாக, ஏய் இல்லை யாராவது சினிமா நடிக்கிறேன்னு சொல்லுப்பா, ஒரு படம் பண்ணுவோம், அந்த படத்தை குறைஞ்ச பட்ஜெட்டில் அது செய்வோம். அந்த படம் தயாரிக்கணும்னா முதல்ல நீ ஸ்டில் எடுத்து கொடுத்து அந்த ஸ்டில்லு நல்லா இருந்தால் தான் அங்கே செலக்ட் பண்ணுவாங்க சினிமா உலகத்தில். அந்த காரணத்துக்காக வேண்டி போய் நீங்கள் அந்த மாதிரி கரிமலை ஏரியாவில் ஆசை தம்பின்னு ஒருத்தர் இருப்பாப்புல, யங்ஸ்டரு, அவர் வந்து உனக்கு தெளிவான ஆக்ஷனோட படங்கள் எடுத்து தருவாப்புல, அதனால் நீ போய் எடுத்துட்டு வாங்க. அவர் வந்து என்னடா வந்து கேட்டார் இந்த மாதிரின்னு. அவர் இந்த ஏரியாவில் ஏற்கனவே வந்து போவார். காரணம் என்னென்னா, அந்த ரயில்வே ஸ்டாப்போட ஒரு பழக்கம் லோக்கல் சிட்டியில் இருக்கிற ஆளுகளை. அதில் வந்து என்னடா வந்து சொன்னார். அப்போ நான் சொன்னேன், மதுரைக்கார ஆள் ஒரு ஆள் சினிமா உலகத்தில் போய் சக்ஸஸ் ஆகணுன்னா எனக்கு அதில் பெரிய சந்தோஷம். உங்கள்கிட்ட இருந்து காசு பணம்லாம் எனக்கு தேவையில்லை, வாழ்க்கையில் ஜெயிச்சு காமிக்கணும் அந்த இதில் சினிமா உலகத்தில். அது அந்த இது பெருமைக்காக தான் வந்து நான் எடுத்தவன். ஆனால் எடுத்தரணும்னா அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டு காலம். எனக்கு காலம்புற வேலையை ஆரம்பித்தோம்னா நைட்டு 10, 10:30 ஆயிரும். 11 மணிக்கு நைட்டு வரணும். காலம்புற 5 மணி வரையிலும் ஸ்டில் எடுப்பேன். அந்த 5 மணி வரையிலும் ஸ்டில் எடுத்தால் 1 2 3 படம் எடுக்கலாம். காரணம் என்ன, இவர் சினிமா உலகத்தில் ஏற்கனவே இல்லை கிடையாது. நம்ம பல இதுகளை தயார் பண்ணி, அதாவது பொம்மை, பிலிமாலயா, பேசும் படம், இன்டர்நேஷ்னல் ஃபோட்டோகிராஃபி டெக்னிக்கு, அது போக ஃபிலிம் ஃபேர்னு பாம்பேலேருந்து வரும். இந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி வச்சுருந்து அவர்கிட்ட வந்து அதை காமிச்சு இந்த மாதிரி ஆக்ஷனில் இது பண்ணணும் அப்படின்னு அவருடைய எண்ணங்களில் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக தான் இருக்கணும்னு தான் நினைப்பு. சரி, அதை அந்த அடிப்படையில் அதை அப்படி படமாக காமிச்சு ஒரு படத்தை எடுத்து அதை வெளியே கொண்டு வந்து ஃபிலிமாக கழுவி காமிக்க 2 மணி நேரம் ஆகும். அப்போ ஒரு நாளைக்கு 2 படம் 3 படத்துக்கு மேலே எடுக்க முடியாது. அப்போ நைட்டு 11 மணிக்கு ஆரம்பித்தோம்னா காலம்புற 4 மணி 5 மணி ஆயிரும். இப்படி ஒரு 32 படத்தை எடுக்க 41 நாள் ஆச்சு. இந்த 41 நாள் ஆன 32 படத்தையும் 32 ஒரு செட்டு அது அந்த படம். இதை வந்து நீங்கள் ஒரு ஆள்கிட்டையும் வந்து மெட்ராஸில் அவர் சொன்னதை அடிப்படையில் மாசு காசியார்ட்டே கொடுங்க, அவரே தயாரிப்பாளர்கள்ட்ட கொடுத்து கேட்பாங்க. அவர் விடாமுயற்சியோடு முயன்றார். முயன்ற காலகட்டத்தில் வந்து கொஞ்ச நாள் அது தொய்வு ஏற்பட்டுச்சு. இவர் மெட்ராஸ்லேயே ரோஹிணி இந்த இன்டர்நெட் காலேஜில் ரூமை போட்டு ஒரு 7-8 பேர் தங்கி இருந்து ஒவ்வொரு பட தயாரிப்பாளராக போய் அதில் வந்து ஒரு கடையநல்லூர் காஜான்னு ஒருத்தர் நம்ம பாய்க்கு வேலை பட்டவர் மாசு காஜியாருக்கு. அவர் வந்து நீங்கள் நான் படம் இருக்கிறேன், ஆனால் கொஞ்சம் ஃபைனான்ஸு எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறணும் அப்படின்னு அந்த படத்தை வந்து எடுத்தாங்க. அந்த படத்துக்கு பேர் இனிக்கும் இளமை. அந்த படத்தை எடுத்து முடித்து தேட்டரு கிடைக்கல ரிலீஸ் பண்ணுறதுக்கு. காரணம் என்னென்னா புதுமுக நடிகர்னால இவருக்கு வந்து அந்த அளவுக்கு இது இல்லை. ஏன்னா அப்போ வந்து ரஜினிகாந்த், எம்ஜிஆர் பதவிக்கு போயிட்டார், சிவாஜி கணேசன், கமலஹாசன் இந்த காலம் அப்படி பரப்பட்ட காலம். அதில் ஒரு பெரிய இது பண்ணி அவர் பாய் இது பண்ணி முயற்சி பண்ணி மாசு காதியார் இது பண்ணி இவங்க அப்பா வந்து கவுன்சிலராக இருந்தார். யார்? vijayakanth அப்பா மேலே மாசி வந்து சென்ட்ரல் சினிமாவில் போய் தேட்டரு ஒரு வாரத்துக்கு கேட்க அவர் புது நடிகர் ஓடாதுங்க அப்படின்னு 2 நாள் தேட்டர் துறைன்னு 2 நாள் கொடுத்தாங்க தேட்டரு. நாங்கள் நண்பர்களாக என் சர்க்கிளில் ஒரு 50 பேர் இருப்போம் ஃபோட்டோகிராஃபியில். எங்களுக்கெல்லாம் அப்போ கல்யாணம் ஆகாத காலம். எங்கள் சர்க்கிளில் ஒரு 50 பேர், அவர் சர்க்கிள் இருந்து ஒரு 20 பேர். நாங்கள் எல்லாம் நான் எங்கள் காசை போட்டு ஹை கிளாஸ் டிக்கெட்டை முதல்ல போட்டு ஃபில்லப் பண்ணிடுவோம். ஹை கிளாஸ் டிக்கெட்டை ஃபில்லப் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக படம் ஓட்டி தான் தீரணும். அந்த அடிப்படையில் ரெண்டு நாள் ஓடிட்டோம். மூணாவது நாள் கொஞ்சம் தொய்வு ஆயிடுச்சு. திரும்பவும் நாங்கள் செலவு பண்ணி அதுக்கு அவருக்கு டிக்கெட் எடுத்து ரோட்டில் போகிற ஆள் வர ஆளெல்லாம் கூப்பிட்டு போய் மதுரைக்காரால் நடிச்சிருக்காரு அந்த படத்தை பாருன்னு 3 நாள் படத்தை ஓட்டினோம். படத்தை ஓட்டினோடனே அவருக்காக ஒரு உத்வேகம் உண்டாயிருச்சு. நமக்காக இவ்வளோ பேர் பாடுபடுறாங்க அதனால் இவங்களுக்காக வேண்டியாவது இந்த நடிப்பு தொழிலை நம்ம சிறப்பாக செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு அவராக அவர் அதை எண்ணப்பட்டு அதை நடிக்க ஆரம்பித்தார். அதில் 1-2 படங்கள் தொய்வாச்சு. மதுரை தூரத்து இடி முழக்கம்னு ஒரு படம் வந்தது. அது கொஞ்சம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. சக்ஸஸ் ஆன உடனே அது வெற்றி 100 நாள் ஓடிடுச்சு. 100 நாள் ஓடின உடனே அதை அவர் அதை வச்சு அந்த ஒரு படம் 100 நாள் ஓடினோடனே ஏகப்பட்ட படங்கள் புக் ஆகி போச்சு. ஏகப்பட்ட படங்கள் புக் ஆகி போன உடனே அப்போ அதுக்கடுத்து மதுரைக்கு வரும்போது நம்மளை வந்து பார்க்க வருவார். நான் பார்க்க வரும்போதெல்லாம் வந்து நமக்கு ஒரு கரெக்ஷன் கொடுப்போம். ஏன்னா அவருக்கு ஸ்டில்ல இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நடித்து நடிச்சு நடித்து நடித்து காமிக்கணும். நடித்து காமிச்சு அது போக இந்த புத்தகத்தில் இருக்க ஆக்ஷன்லாம் காமிக்கணும். இதுக்கு முன்னாடி அவர் அளவுக்கு கண்ணாடி இருக்கும். கண்ணாடிக்கு முன்னாடி நடிகை ஆக்கணும், நடிக்க சொல்லணும். சாயங்காலம் நைட்டு 11 மணிக்கு ஷூட்டிங்கன்னா இவர் 7, 7:30 மணி 8 மணிக்கு இங்கே வந்துடுவார். ரைஸ் மில்லில் வச்சுருந்தாங்க, அதில் ஒர்க் பண்ணியிருந்தார். 2 மணி நேரம் அந்த ஆக்ஷனை கண்ணாடிக்கு முன்னாடி செஞ்சு பார்க்கணும். பார்த்துட்டு நாம் ஏன் வேலை முடிகிறதுக்கு 10, 10:30 ஆயிடும். வேலை பார்க்குறதுக்கு 8 பேர் வேலை பார்ப்பான். இவனுக்கு நான் வேலை கொடுக்கணும்ல. இவருக்கு நம்ம வந்து ஒரு தொண்டாத்தான் செஞ்சோம். அதில் வந்து அவரை வச்சு ஒரு 2 படம் 3 படம் ஒரு நாளைக்கு.
ஐயா, இப்ப அவர் மறைந்தது உங்களை எப்படி எந்த அளவுக்கு?
மறைந்தது நினச்சி பார்க்க முடியாத ஒரு மன அழுத்தம் தானே. நான் கொஞ்ச நாள் 2 நாள் நடக்க பார்க்கல. ஸ்டில்ல இருக்கிறதே ஒரு 3 மாதம் எடுத்திருப்போம். அதுக்கடுத்து ஒவ்வொரு முறையும் மதுரைக்கு வரும்போது ஒரு படம் வந்தோம்னா இந்த ஸ்டில் இப்படி மாற்றி எடுத்து பார்ப்போம், அப்படி மாற்றி எடுத்து பார்ப்போம் அப்படின்னு எடுத்து நெருக்கமாக பழகிட்டோம். சும்மா சாதாரணமாக பழகினாலே வந்து மன அழுத்தம் கூடும். என்ன அவர் இன்னும் கொஞ்சம் காலம் இருந்து இந்த ஜனங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொது தொண்டு செஞ்சுருக்கணும்னு என்பது என்னுடைய பேராசை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.